ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அட்டகாசமான மினி மசால் தோசை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் ஒன்று கொடுத்துருங்க. இது செய்யறதுக்காக நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை போட்டு நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இது நல்லா கலர் மாறினதும் நான் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகாவையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ இது நல்லா வதங்கினதும் நான் வந்து ஒரு ரெண்டு குட்டி சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் எடுத்துட்டு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நான் நல்லா கலரி கொடுத்துக்கிறேன். ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இது வெந்து வரட்டும். இப்போ இந்த மசாலாவோட உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு மசாலா. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு நான் வந்து குழிப்பணியார கல் வச்சுட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழியிலலாம் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ரொம்ப சிம்மில் வச்சிடணும். இதில் வந்து இட்லி மாவை நம்ம ஒரு கால்வாசி அளவு ஊற்றிடணும். எல்லாத்துலேயும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நடுவில் ஸ்பூனில் செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் கரண்டியில் வச்சதுனால கொஞ்சம் அதிக அதிகமாக மாவு ஆயிடுச்சு. நீங்கள் ஸ்பூனில் பண்ணிங்கன்னா கரெக்டாக வருது. இப்போ வந்து ஸ்பூனில் நான் உருளைக்கிழங்கு மசாலாவையும் எல்லாத்துலேயும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்பூன்லேயே நான் மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் அந்த மசாலா தெரியாதபடிக்கு நான் இந்த இட்லி மாவை ஊற்றிட்டு நம்ம வந்து சுற்றிலும் எண்ணெய் விட்டு சிம்மிலேயே வச்சு நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான மினி மசால் தோசை ரெடி. இதை வந்து மினி மசால் தோசைன்னும் நம்ம சொல்லிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு பேர் வந்து மினி மசால் குழிப்பணியாரம்னு சொல்லலாம். தொட்டுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சுட சுட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு மசாலாவில் தான் இந்த மாதிரி செய்யணும்னு இல்லை, வேறு ஒரு காய்கறியில் கூட நீங்கள் கிரேவி மாதிரி செஞ்சுட்டு இல்லை பொரியல் மாதிரி செஞ்சுட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். சூ அதுவுமே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.